அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமென். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா பரிசுத்தாவியை வெளிப்படுத்துகிற காரியமாக உபாகமம் 16ஆம் அதிகாரத்தில் 8-9 வசனம். இங்கே 8வது வசனத்தில் பார்த்தீங்கன்னா, பஸ்கா பண்டிகை முடிந்த பின்பு நீ 6 நாளும் புளிப்பில்லாத அப்பம் புசிக்க வேண்டும். 7ஆம் நாள் உன் தேவனாகிய கர்த்தருக்கு ஆசரிக்கப்படும் நாளாய் இருக்கும். அதிலே யாதொரு வேலையும் செய்ய வேண்டாம். 9ஆம் வசனம், 7 வாரங்களை எண்ணுவாயாக, அறுப்பு அறுக்க தொடங்கும் காலம் முதல் நீ அந்த 7 வாரங்களையும் எண்ண வேண்டும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த 7 வாரங்கள், இப்போ ஒரு வாரத்துக்கு 7 நாள், 7 × 7 49 நாள். இந்த 49 நாட்களை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றுவதற்காகவே வந்தேன் என்று ஆண்டவரை இயேசு கிறிஸ்து சாட்சியாக மாத்திரமல்ல, அதை நிறைவேற்றி முடித்தார். இந்த 49 நாட்களை குறித்து இப்பொழுது காண்போம். யோவான்ல பார்த்தீங்கன்னா 12ஆம் அதிகாரத்தில் இயேசு கிறிஸ்து பார்த்தீங்கன்னா இப்போ லாசரு உயிர்த்தெழுந்த பின்பு இயேசு கிறிஸ்து அங்கே செல்கிறார். இந்த 12வது அதிகாரத்தில் முதலாவது வசனம், பஸ்கா பண்டிகை வர 6 நாளைக்கு முன்னே இயேசு தாம் மரணத்திலிருந்து எழுப்பின லாசரு இருந்த பெத்தானியாவுக்கு வந்தார். பஸ்கா பண்டிகைக்கு 6 நாளைக்கு முன்பாக, பஸ்கா பண்டிகைக்கு முன்னாடி 6 நாள். இந்த பஸ்கா பண்டிகை அன்னைக்கு தான் ஆடு பலி செலுத்தும்படியாக ஜீவ பலியாக பஸ்கா பண்டிகைக்கு முடிந்த உடனே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பலியாக தன்னை கொடுத்தார். சிலுவையில் அறையப்பட்டார். 3ஆம் நாளில் உயிர்த்தெழுந்தார். பஸ்கா பண்டிகை முன்னாடி 6 நாள், சிலுவையில் அறையப்பட்டது 3ஆம் நாள், 6 3 9 நாள்.
இப்போ அப்போஸ்தலர் அதிகாரம், அப்போஸ்தலர் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா 1ஆம் அதிகாரத்தில் 3ஆம் வசனம், அவர் பாடுபட்ட பின்பு 40 நாள் அளவும் அப்போஸ்தலருக்கு தரிசனமாகி தேவனுடைய ராஜ்யத்துக்குரியவைகளை அவர்களுடனே பேசி அநேக தெளிவான சிஷ்டாந்திரங்களிலும் அவர்களுக்கு தம்மை உயிரோடு இருக்கிறவராக காண்பித்தார். இதில் 40 பாருங்க. இதில் 40 சிலுவையில் அறையப்பட்ட பின்பு உயிர் தெழுந்தது 3 நாள், 43 நாள். லாசரை உயிரோடு எழுப்பின அந்த லாசர் வீட்டுக்கு பஸ்கா பண்டிகைக்கு முன்பாக 6 நாளைக்கு முன்பாக போகிறார். 40 + 3 இங்கே ஒரு 6, 49. அதுதான் 7 வாரங்கள். 7 7 49 நாள். அங்கே அந்த 7 வாரங்கள் எண்ணிட்டு காணிக்கையாக, மனப்பூர்வமான காணிக்கையாக பகுதிகளை செலுத்த சொல்லியிருக்கிறாரு உபாகத்தில் 10வது வசனத்தில். இங்கே தன்னை முழுமையாக ஜீவ பலியாக காணிக்கையாக ஒப்பு கொடுத்தார். இந்த நாளிலும் 7 வாரங்களையும் குறித்து வெளிப்படுத்தின பரிசுத்த ஆவியானவருக்கு நன்றியை செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலியமாக எல்லாவற்றிலும் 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 என் தேவனுடைய ஒருவருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆமென்.